உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணூர், கண்ணூர் என்ன தெரியுமா? கண்ணூர் கண்ணூர் என்று சொன்னா நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிருக்கோம், ஆ அழகா இருக்காங்க, கண்ணு பட்டு போகுது, விளங்குதா? ஆ அது நல்ல கோடீஸ்வரன் இருக்க, கண்ணு பட போகுது, நல்ல பெரிய வாகனம் எடுத்திருக்கார், கண்ணு பட போகுது, இதுக்கு கண்ணூர் படுற இல்லை. அதெல்லாம் கண்ணூர் இல்லை. கண்ணூர் எப்படி வருமான்னு சொன்னா, ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். கண்ணூர் கண்ணூர் உதாரணம் எப்படி வருமான்னு சொன்னால், நீங்கள் ஒரு கடைக்கு போய் அரிசி வாங்குங்க, விளங்குதா? ஒரு கடைக்கு போய் அரிசி வாங்குங்க, ஒரு கிலோ இருநூறுவா அரிசி, ஒரு கிலோ இருநூறுவா. இப்போ இந்த ஒரு கிலோ அரிசியை நீங்கள் வாங்கிக்கு வரக்க அதில் உண்மையான விலை எவ்வளவு, கட்டுப்பாட்டு விலை எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியும். வாங்கி அந்த சமைச்சிட்டு வரும். இப்போ இன்னொரு கடைக்கு அந்த அந்த போரையில் அரிசி இருக்கு, அதே அரிசி இருக்கு, எவ்வளவு கேள். அவர் சொல்கிறார் நூற்றி ஐம்பது ரூபான்ட்டு, நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ நீங்கள் விடத்தை யாருக்கிட்ட எதுவும் பேச மாட்டீங்க, நீங்கள் யாருக்கிட்ட எதுவும் பேச மாட்டீங்க, விளங்குதா? ஒன்றுமே பேச மாட்டேன். ஆனால் உங்களோட உள்ளத்துக்குள்ள ஒன்று ஊறும். என்ன ஊறும் சொன்னா, அந்த கடைக்காரன் அதே அரிசிக்கு இருநூறு அடுத்து போட்டானே நாசமா போவான், இவன் நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்றானே, விளங்குதோ? இப்போ உங்களுக்கு மனஸ்தாபம் ஒன்று வரும், ஒரு உள்ளத்துக்கு ஒரு வகையான உணர்வு ஒன்று வரும். அது வெளியே செல்லவும் மேலா, கொப்பியில் எழுதி கொடுக்கவும் மேலா, எழுத்தில் எழுதவும் மேலா, அந்த உணர்வு என்ன செய்யுமெண்டா அப்படியோ வெளியே வரும். வெளியே வந்து அந்த இருநூறுவாக்கு வித்தரே அவரை மனநிலையை பார்க்கும். அவர் இருநூறுவாக்கு காசை மைனா வச்சு காசு தான் நோக்கம் வேண்டி வச்சு தான் அது வித்தரண்டா, அது போய் அவரை தாக்கும். அவர் காசு தான், ஓ எல்லாரும் நூற்றி ஐம்பது ரூபா விற்க, அவர் இருநூறுவா விற்க அப்படி சொல்ல, அவர் காசு மைண்ட். அப்போ அந்த கண் என்ன செய்ய மாட்டாங்க, மனசுக்கு அந்த உள்ளுக்கு ஊறிச்சே, அது போய் என்ன செய்ய வேண்டாம், அவரை போய் தாக்கி அவரை வியாபாரத்தை அப்படி உடைக்கும். அதான் கண்ணூர், இதான் கண்ணூர் உண்மையான அர்த்தம் வந்துட்டு இதான். அப்ப நியாயமா வியாபாரம் பண்ணினா அந்த நெருப்பு வராது இல்லையோ? இது மாதிரி தான் அதிகமான விடயம் வந்துட்டு எப்படி வரும் மனுஷனா, மனசுக்கு நாம உள்ளுக்கு வெப்பம், வெளியே செல்ல மாட்டோம். இப்ப அழகா இருந்தா கண்ணூர் படுமா? கண்ணூர் படாது. அழகா இருந்தா படாது. ஏனண்டா அப்ப பட நடிகருக்கெல்லாம் கண்ணூர் படணுமே. இப்போ நல்ல கிரிக்கெட் விளையாடுறான் சச்சின் டெண்டுல்கரன்டா, சச்சின் டெண்டுல்கருக்கு கண்ணூர் பட்டிருக்கணுமே, எப்பவும் விளையாட்டை விட்டுருக்கணுமே. அப்ப கண்ணூர்ன்றதுல அர்த்தம் என்னட்டுச்சுன்னா, உங்களுக்கு செல்வம் வார மாதிரி தான் இருக்கும், நமக்கு கோடியில காசு வார மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த வந்த வழி என்னன்றது மெயின். வந்த வழி முரணா இருந்து அந்த மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூட அந்த உள்ளுணர்வுகள்ல ஊடாக தாக்கம் முடி செலுத்தும். அது உங்களுக்கு எதுவாகவும் இருக்கலாம். இப்ப நீங்க படிப்பாகவும் இருக்கலாம். படிப்புல கண்ணூர் எப்படி படும்? படிப்பு நல்ல நாம படிக்கும், சமூகத்துக்கு சேவை செய்யணும், கண்ணூர் படாது. கண்ணூர் படிப்பு எப்போ கண்ணூர்ல கண்ணூர் படிப்புல எப்ப படுமெண்டா, நீங்க வந்துட்டு மதிப்பெண் வந்துட்டு தொண்ணூறு நூறு எடுப்பேன், இன்னொரு புள்ள முப்பத்தஞ்சு எடுக்கும். இப்போ முப்பத்தஞ்சு எடுத்த புள்ளை நீங்க நக்கல் அடிப்பீர்கள், நீங்க கேவலப்படுத்துவீர்கள். நீங்க என்ன செய்வீர்கள்னு சொன்னா நக்கல் அடிப்பீர்கள், கேவலப்படுத்துவீர்கள். எனக்கு முப்பத்தஞ்சு ஏன் எனக்கு இன்றும் அந்த புள்ளைக்கு அந்த முப்பத்தஞ்சு எடுத்த புள்ளையோட மனசுக்குள்ள ஊர் தெரியுமா? அதை எழுத்துலேயும் எழுதல, கொப்பிலையும் எழுதல, வாயாலையும் செல்லையில. அந்த மனஸ்தாபம் போய் அந்த நூறு எடுத்த புள்ளைய அடிக்கும் உடைக்கும், வாழ்க்கையில முன்னுக்கு போகல. இதான் கண்ணூர். கண்ணூர் அர்த்தம் இன்றைக்கு நிறைய பேர் தெரியாம அழகா இருந்தா கண்ணூர், வாகனத்துக்கு கண்ணூர் இல்ல வாப்பா, உன்னோட வாகனத்துக்கு கண்பாடு மெப்பண்டுச்சுன்னா நீ பிஎம்டபிள்யூ கார் எடுப்பாய். கார் எடுக்க நான் தான் பெரிய பணக்காரன், எனக்கிட்டா பெரிய பிஎம்டபிள்யூ கார் இருக்கேன்னு நினைச்சி மாருதி சுசுக்கி ஒருவனை கேவலமா பாப்பாய். சம்டைம் அவன்கிட்ட கேவலமா கலப்பாய். அந்த கதை கேட்க உன்னோட பார்வை உன்னோட எண்ணம் என்ன செய்ய மாட்டான், உனக்கே கண்ணூரா மாறும். நீ அவன்கிட்ட கேவலப்படுத்துவாய். நாங்க கார் வந்துட்டு மாருதி சுசுக்கி ஓடுறோம், இல்லை சாரி நாங்கள் பிஎம்டபிள்யூ ஓடுறோம், நீங்கள் மாருதி சுசுக்கி ஓடுறோம், இன்னும் நிற்கிற விட்டுருவாய். அந்த உணர்வு அப்படி கேவலப்படக்க அவனுக்குள்ள உணர்வு வரும். அந்த உணர்வு உன்னை தாக்கும். அதான் கண்ணூர். அதே நேரம் நீ மாருதி சுசுக்கி, நீ வந்து பிஎம்டபிள்யூல நீ என்ன பெரிய காரு மோடு, உன்னோட உள்ளத்தை சரியா வச்சு பாரு, உனக்கு எந்த கொம்பனு கண்ணூர் வைக்கல. ஏன்னா தன்வினை தன்னை சுடும். இறைவன் திருக்குர்ஆன்ல சொல்றான், மனிதர்கள் தன்னுடைய கரங்களாலே நஷ்டத்தை ஏற்படுத்துறாங்கண்டு. ஆனா இன்றைக்கு இதுல உண்மையான அர்த்தம் தெரியாம இன்றைக்கு எவ்வளவு பேர் வந்துக்கிட்டு கண்ணூர் ரெண்டு செய்யணும், அழகா இருந்தா கண்ணூர் பட்டுருமோ, அவன் படாது வாகனம் ஒன்று வாங்கிட்ட கண்ணூர் பட்டுருமோ, புள்ள நல்ல கட்டிக்காரன் நினைக்கும் கண்ணூர் பட்டுருமோ நினைக்கும். கண்ணூர் என்றால் எல்லாம் படுறது இல்லை. உங்களோட உள்ளத்துக்கு இருக்க வைப்ரேஷன், நீங்க கர்வமா உங்களோட உணர்வைகள் உங்களோட கண்ணூர் அவன் வந்து தாக்கும். நீங்க இன்னொருத்தனை கேவலமா நினைப்பீர்கள், அந்த உங்களை கண்ணூரை தாக்கும். இதான் உண்மையாவே கண்ணூறு என்றது. கண்ணூர் இருக்கி, ஆனா அது உங்களையே மறுபடி தாக்கும். அதுல அவதானமா இருந்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.